வணக்கம். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மிருதிகள் அடிப்படையில் தான் விசாரணைகள் எல்லாமே நடத்தப்பட்டு தண்டனைகள் வந்து கொடுத்தாங்க. என்னென்ன ஸ்மிருதிலாம் இருந்துச்சுன்னா மனு ஸ்மிருதி, நாரதர் ஸ்மிருதி, யக்ஞவாக்கியர் ஸ்மிருதி, இந்த மாதிரி ஸ்மிருதிகளாக இருந்துச்சு. இது எல்லாமே சேர்ந்து மனுஸ்மிருதி தான் வந்து அடிப்படையாக இருந்துச்சு. சாதி அடிப்படையில் தான் வந்து எல்லாமே இருந்துச்சு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எப்படி சொல்கிறாங்கன்னா பிராமணர்களுக்கு வந்து தண்டனையில இருந்து அவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இருந்திருக்கு. இப்படி தான் அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாதி அடிப்படையில் அவங்கவுங்க தொழில்களை மாற்றிக்கிறது ஒரு மிக கொடிய குற்றமாக வந்து வர்ண சங்கரகா அப்படின்னு அது வந்து கருதியிருக்காங்க. அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா குற்றங்கள் நிகழ்றதை கட்டுப்படுத்துறதுன்ற பேர்ல அதிகமான தண்டனைகள் வந்து அப்போ பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்மிருதிகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பெண்களை வந்து ரொம்ப கீழ்நிலையாக தான் வந்து நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சமர்களுக்கும் சூத்திரர்களுக்கெல்லாம் நியாயமான தண்டனைகள் தகுதி இல்லாதவர்களாக ஆக்கி இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதான் வந்து இந்த ஸ்மிருதிகளை பத்தினது. அதே மாதிரி இந்த அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா அதுல இருந்து அந்த தண்டனைகள் கொடுத்து அதுல இருந்து வர அபராதங்களை அரசோட முதன்மையான அரசு வருமானமா இருந்ததுங்கிறதையும் சொல்லியிருக்குது. இப்படிதான் அந்த காலத்துல வந்து நீதிமுறையும் தண்டனைகளும் இருந்தது. நன்றி.